பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம கூட நேரலையில இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று பார்த்திருப்போம், என்டிஏ கூட்டணி உறுதி செஞ்சு அவங்களோட பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு புள்ளியார் சொல்லி வந்து நம்ம மோடி அவர்கள், பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து போட்டிருக்கதா நம்ம பாக்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த கூட்டணி அமையறதுக்கு யாரு காரணம்? ஏன்னா அமையவே அமையாது, பொருந்தாத கூட்டணி, இது வந்து அதிகாரத்தை வச்சு பாஜக வந்து மிரட்டுறாங்க அதிமுகவை அப்படி இப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு அமமுகல இருந்து எல்லாரும் வந்து ஒன்னா நின்று, பாமக அமமுகல இருந்து ஐஜேகேல இருந்து எல்லாம் ஒன்னா நின்று கிட்டத்தட்ட பன்னெண்டு கட்சி தலைவர்கள் ஒன்னா நின்று இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கூட்டணி அமையறதுக்கு முக்கியமான காரணம் யார்?
முக்கியமான காரணம்னு சொன்னா திரு அமித்ஷா அவர்கள். அத்தோடு அன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்த பொழுதும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய முதல் நோக்கம் தமிழர் விரோத திராவிட இயக்கங்கள், திராவிட திமுக வெளியில போகணும் அப்படிங்கிறது, தமிழை அழிக்கிறது, த தமிழருடைய மெய்யியலை சிதைப்பது, இது போன்ற வழக்கங்களை கொண்ட தி ஊழலின் உச்சக்கட்டம், போதை மருந்தின் உச்சக்கட்டம், இதை நீக்கணும்னு சொன்னால் தனியாக பிஜேபி போனா இன்னொரு தேர்தல் ஆயிடும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதிமுக கூட்டணியால் தான் முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தவுடன் அதற்கு அண்ணாமலை தானும் ஒதுங்கி வழிவிட்டார். ஏன்னா போன தேர்தலில் தனியாதான் சொல்லி. சோ அமித்ஷாவுடைய ஆணையை அமித்ஷா திட்டம் போட்டார். அவர் எடுத்த சர்வேக்கள் பிஜேபி அதிமுக சேர்ந்தால் அன்னைக்கு நான் சொல்றது ஒரு வருடத்திற்கு முன்னாடி முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது சதவீதம் இருந்தது. சோ இதை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டா எளிதாக ஜெயிச்சிடலாம். சோ இதுக்கு மேல பிஜேபி வளர்ப்பை சற்றே தள்ளி போடலாம்னு அமித்ஷா முடிவு செய்து அதற்காக காய்களை நகர்த்தி, அதுல அன்னைக்கு இபிஎஸ் சற்றே உடன்பாடு இல்லாதப்ப செங்கோட்டையனை எல்லாம் சந்திச்சு, சோ நீங்க வரலன்னா இன்னொரு அதிமுக கூட பிரிய முடியுங்கிறது போன்ற ஒரு தோற்றங்கள் வர, இதற்கு மேல் அதிமுக பாஜக கூட்டணி தான் தமிழகத்தை காப்பாற்ற முடியும் என்பதை இபிஎஸ்க்கு புரிய வைக்க போன ஏப்ரல் மாதம், இன்னைக்கு ஒரு ஒன்பது மாதம் முன்னாகவே டெல்லியில மீட்டிங் போட்டாங்க. அதை பற்றி ஸ்டாலினே பயந்து போய் மூணு கார்ல போனாரு அப்படின்லாம் பேசினாரு. ஆனால் அன்னைக்கு ஆரம்பிச்சதை இன்னைக்கு முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு அதிமுக பாஜக தொண்டர்களிடையே எல்லா இடங்களிலும் மிக தெளிவாக ஜெல்லா இருக்கு. சோ இந்த ஒற்றுமை வர வேண்டும். ஏன்னா பொருந்தா கூட்டணி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றதுல அர்த்தமே இல்லை. அடுத்தது தமிழ்நாடு மக்கள் பாஜகவை நிராகரிப்பார்கள். இதுல இந்த கதையெல்லாம் என்னைக்காவது சொல்லுங்க. தொண்ணூத்தி எட்டுல அதிமுக பாஜக கூட்டணி முப்பத்தி ரெண்டு சீட்டு ஜெயிச்சிருக்கு. தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக பாஜக கூட்டணி இருபத்தி ஒன்பது சீட்டை ஜெயிச்சிருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக தனியாக நின்று பாஜக தலைமையில என்டிஏ இருந்த பொழுது பிஜேபி ரெண்டு சீட் எம்பியை ஜெயிச்சாங்க, கோயம்புத்தூரும் கன்னியாகுமரியும். திமுக வாங்கியது முட்டை. சோ மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இதுல ஒன்னே ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை, ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு திமுக தான் செஞ்சதை எல்லாம் பிஜேபி மேல போட்டு நீட் எதிர்ப்ப நீட் ரத்தாக இருக்கட்டும், அல்லது இது ஹைட்ரோ கார்பன் திட்டமாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு தடை, இதையெல்லாம் செய்தது முழுக்க முழுக்க திமுக ராகுல் காந்தியுடைய அந்த யூபிஏ சர்க்கார். ஆனால் இதையெல்லாம் மோடி பேர்ல போட்ட மோடி ஒழிப்பை எதிர்ப்பின் உச்சக்கட்டத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொண்டு போய் ஐம்பத்தி நாலு சதவீதம் ஓட்ட அந்த கூட்டணி வாங்க. அப்பையும் என்னாச்சு, திரு டிடிவி தினகரன் தனியா இருந்தார், அவர் ஒரு அஞ்சு புள்ளி ஆறு வாங்கினார். திரு கமலஹாசன் தனியா வாங்கினார். சோ இந்த மாதிரி சூழ்நிலையில் உங்களுக்கு இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திருப்பி ரெண்டு பேரும் ஒழுங்கா எல்லா பிரச்சனைகளையும் மூடிட்டு ஒழுங்கா செய்வோம் என்று செய்த பொழுது கடைசி நிமிஷத்துல டிடிவியை சேர்த்து கொண்டால் நாம் ஜெயிப்பது உறுதி, எனக்கு உளவு தகவல்கள் வந்திருக்குன்னு அமித்ஷா சொன்ன பொழுது, இல்ல இல்ல நாங்க தமிழக உளவு தேவையில்லைன்னு சொல்லுதுன்னு சொல்ல, கடைசியாக ஆஹ் கிண்டியில இருக்கிற ஒரு ஓட்டுல பதினைந்து சீட்டு கொடுத்தா டிடிவி வந்துடுறேங்கிறாருன்னா கூட ஏற்றுக்கொள்ளாமல் போக கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் ரெண்டாயிரம் ஓட்டுக்கு கீழேயும் ஐம்பது தொகுதிகளில் ஐயாயிரம் ஓட்டுக்கு கீழேயும் அந்த கூட்டணி தோற்பதற்கு காரணம் டிடிவி இல்லாதான். இப்ப நம்ம கொஞ்சம் விலகி போவோம் தமிழ்நாட்டில இருந்து. சமீபத்தில் முடிந்த பீகார் முடிவுகள். பீகார் தேர்தல்ல எஸ்ஐஆர் போட்டதுக்கு பிறகும் போன முறை லாலு பிரசாத் யாதவின் தேஜஸ்வி யாதவ் கட்சியும் காங்கிரஸ் கூட்டணியும் முன்பை விட அதிகம் ஓட்டு வாங்கி இருக்கிறது. ஆனால் பாஜக கூட்டணியில் வெளியில் சென்றிருந்த ராம்விலாஸ் பாஸ்வானுடைய கட்சியும்
கேள்வி, இப்ப நீங்க சொன்ன மாதிரியே இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, போன தடவை சேராதனால நம்மளுக்கு வந்து ஒரு பின்னடைவு அப்படின்னு சொல்றீங்க பிஜேபிக்கும் என்டிஏ கூட்டணிக்கு அதிமுகலாம். இப்ப வந்து அஹ் இந்த பக்கம் யாரெல்லாம் குறை சொன்னாங்களோ இது சேர மாட்டாங்க அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு முதல் தடவையா அரசியல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. பட் இன்னும் ஒரு மேடை கூட போட முடியலையே புள்ளி வைத்த கூட்டணி எதிர்கட்சிகள் கூட்டணியில, அங்க என்ன நடக்குது?
அங்க கூட்டணியே இருக்குதா இல்லையா அப்படின்னு இன்னும் நிச்சயமாகல. அந்த கூட்டணியில் இரண்டாவது பிரதான கட்சி காங்கிரஸ் கட்சி. அதாவது தமிழ்நாட்டுடைய வெற்றிங்கிறதே நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எடுத்துக்கோ. எனக்கு நான் நான் பார்த்த முதல் தேர்தல் அது. அதுல அதிமுக காங்க காங்கிரஸ் கூட்டணி எழுபத்தி ஏழுல எம்பி எலெக்ஷன்லயும் இதுலயும் ஜெயிச்சு எம்ஜிஆர் முதல்ல சேர்ந்திருந்தது இந்திரா காந்தியோட. எண்பதுல திரு கருணாநிதி போய் நேருவின் மகளேன்னு சேர்ந்தார், எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்சார், கட்சி கூட்டணி இதை ஆட்சியை கலைச்ச பிறகு எம்ஜிஆர் வந்தார். எண்பத்தி நாலு அதிமுக கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சது. தொண்ணூத்தி ஒண்ணு காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சது. தொண்ணூத்தி ஆறில் காங்கிரஸ் இடத்தை இது மூப்பனார் எடுத்துக்கொண்டு தமிழ் மாநில காங்கிரஸ் சேர ஜெயிச்சாங்க. சோ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திருப்பி உங்களுக்கு வந்து காங்கிரஸ் கூட்டணி வந்துச்சு. சோ திருப்பி இல்ல இது பண்ண மாதிரி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல காங்கிரஸ் ஜெயலலிதா காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சிச்சு. சோ காங்கிரஸ் பிரதான கட்சியாக இருந்தவரை அதோடு கூட்டு சேரும் கட்சி திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் ஜெயிக்க முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக கூட்டணி சேர்ந்து ஜெயிச்சது. சோ இந்த இடத்தை இப்பொழுது பாஜக எடுத்துக்கொண்டு விட்டது. பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பதினெட்டு சதவிகிதம் ஓட்டை வாங்கியிருக்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் பாஜக தன்னுடைய இதையே வச்சது. ஒரு இரண்டு மூணு தொகுதியில கூட்டணி தலைவர்கள் தாமரை சின்னத்துல நின்னாங்க. அதை தாண்டி இது அன்புமணி ராமதாஸ் அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட இருந்தது. அவங்க பதினெட்டு சதவீதம் வாங்கினாங்க. சோ பாஜக மட்டும் தனியாகனாவே பன்னெண்டு சதவீதம் கிட்ட இருக்கு. சோ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் காங்கிரஸ் வாங்கினது நாலு புள்ளி மூணு சதவீதம் தான். இப்ப அந்த நாலு புள்ளி மூணு வாங்கின காங்கிரஸ் விஜய் கூட போகலாமா என்ற ஒரு சித்தாந்தம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. இதற்கு காரணம் கேரளாவில் அவர்கள் தோற்றால் இது மூன்றாவது முறையாக ஆகிடும். எந்தெந்த மாநிலத்தில் மூன்று முறை காங்கிரஸ் தோற்றுதோ அதை திருப்பி ஜெயிச்சதில்லை. தமிழ்நாட்டில் ஆரம்பித்து மேற்கு வங்காளம், குஜராத், மகாராஷ்டிரா, டெல்லின்னு இப்ப போயிட்டு இருக்கு. சோ இதை ஜோசப் விஜயோடு சேர்ந்தால் கத்தோலிக்கர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதிகளில் கேரளால ஓட்டை தீர்மானிக்கக்கூடிய இடம். அவர்கள் லவ் ஜிஹாத் போன்ற விஷயத்தில், அதற்கு வக்போர்டு விஷயத்தில் கம்யூனிஸ்ட் தங்களை தங்கள் பின்னால் இல்லை என்ற ஒரு வருத்தத்தில் பாஜக பின்னாடி போறாங்க. அதுல தீவிர கிறிஸ்தவர்கள் ஜோசப் விஜயோடு சேர்ந்தால் ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு அந்த ஐம்பது தொகுதியில கிடைச்சா கூட நாங்க ஜெயிக்க முடியும்னு அங்கே கே சி வேணுகோபாலும் ஜெயராம் ஜெயராம் ரமேஷும் விஜய் கூட்டணியை ஆதரிக்கிறார்கள். இங்கே பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக்கம் தாக்கூர் போன்றவர்கள் இருக்கிறார்கள். பாண்டிச்சேரியிலும் இது உதவக்கூடும் அப்படின்னு நம்புறாங்க. ஆனால் இதை உடைப்பதற்கு திமுக மிகப்பெரிய பிரயத்தனங்களை செய்து கொண்டிருக்கிறது. கடைசியாக வந்துள்ள தகவல்கள் படி நாங்கள் தமிழகத்தில் உங்களுக்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பது சீட்டு தரோம், ஒரு எம்பி எம்பி சீட்டுக்கு ஒரு எம்எல்ஏ, மூன்று மந்திரி சபை தருகிறோம். ஆனால் எலெக்ஷனுக்கு முன்னாடி சொல்லலாத, அதை பிறகு தமிழகத்தில் மொத்த தேர்தல் செலவையும் இதை தாண்டி அஸ்ஸாம் மாநில தேர்தல், இந்த அஞ்சு மாநில தேர்தல் வரப்போறது, தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளம், பாண்டிச்சேரி, அஸ்ஸாம். அஸ்ஸாம் தேர்தலில் ரெண்டாயிரத்துல இருந்து ஐயாயிரம் கோடி தேவைப்படும், அதை முழுக்க திமுக செய்கிறோம் என்று ஒரு கடைசியாக கொடுத்திருக்கிறார்களாம். அதை முடிவெடுக்க வேண்டிய இடத்தில் இப்ப ராகுல் காந்தி எதிர்த்தார் என்று முன்பு வந்தது. இப்பொழுது வரும் தகவல் ராகுல் மற்றும் இவ்வளவு பிரியங்கா உட்பட விஜயோடு சேர்வதில் ஒப்பந்தம் வந்துவிட்டது. ஆனால் சோனியா காந்தி நம்ம இத்தனை வருஷமா இருக்கோம் யோசிக்கணும்னு நிறுத்தி வச்சிருக்காங்களா? அவங்க கிளியரன்ஸ் கொடுக்காததுனால விஜய் கூட்டணி உறுதியாகல. விஜயோடு காங்கிரஸ் சென்றால் திமுக மூணாவது இடத்துக்கு போயிடும்னு பயந்துதான் ஐயாயிரம் கோடி வரைக்கும் கொடுக்கறதுக்கு இப்ப ஒத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி பத்திரிகைகளில் மிக பரவலாக வர தொடங்கியுள்ளது. எனவே அந்த கூட்டணியே இல்லை, அதான் உண்மை.
இப்ப என்டிஏ கூட்டணி வந்து எவ்வளவுதான் விமர்சனம் வச்சாலும் ஜெல்லாகல, ஏடிஎம்கே ஓட்டு வந்து பிஜேபிக்கு போகாது, பிஜேபி ஓட்டு வந்து ஏடிஎம்கே போகாது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப பாக்குறப்ப அந்த மேடையில தலைவர்கள்ல இருந்து தொண்டர்கள்ல இருந்து பாக்குறப்ப அந்யோன்யம் ஆயிட்டாங்களோ, இது ஒரு புதிய எனர்ஜி வந்துருச்சா, கொஞ்சம் வந்து என்டிஏ கூட்டணிக்கு சாதகமாக தமிழக அரசியல் திரும்பிக்கிட்டு இருக்கா, இல்ல ஆஹ் இன்னும் திமுக கையில தான் இருக்கா?
இல்ல, ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், மக்கள் மிக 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 புத்திசாலிகள். அது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் சரி, பீகாராக இருந்தாலும் சரி, இந்தியாவுடைய சராசரி ஆவரேஜ் ஐம்பத்தி மூணு சதவீதம் மக்கள் ஜாதி பார்த்து ஓட்டு போடுவாங்க. அது பீகார்ல ஐம்பத்தஞ்சு, ஒரு ரெண்டு தான் ஜாஸ்தி. சோ ஜாதிகள் ஒரு முக்கியமாக இருந்தாலும் கன்ஃபர்ம்டு ஓட்டர்ஸ் திமுகக்கு லோயஸ்ட் கடைசியாக எடுத்துக்கிட்டா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருபத்தோரு சதவீதம், காங்கிரஸுக்கு நாலு சதவிகிதம், மத்த அந்த இண்டி கூட்டணியில இருக்கிற எல்லாரும் சேர்த்தா ஒரு முப்பத்தாறு சதவிகிதம் வருது. ஆனால் கூட்டணின்னு ஒண்ணு சேர்ந்துட்டா, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தி நாலுக்கு போச்சுன்னு பார்த்தோம். ஆனால் அது மிகப்பெரிய ஒரு மோசடியான பிரச்சாரம் செய்து கொண்டு போனாங்க. ஆனால் இது நிக்காதுன்னு தெரிஞ்சே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே தன்னுடைய திமுகவுடைய உதயசூரியன் சின்னத்தில் ஜெயிச்ச திரு பாரிவேந்தருடைய கட்சியை கமலஹாசனோட கொண்டு போய் சேர்த்து அது ஒரு கூட்டணி வச்சு அவங்க ஆறு ஏழு பர்சன்ட் எடுத்தாங்க. இதை தாண்டி தமிழ்நாட்டுல ஒரு பி டீமாக எந்த ஆளுங்கட்சி காசு கொடுக்குதோ அதுக்கு பி டீமாக அஞ்சுல இருந்து எட்டு பர்சன்ட் ஓட்டை இதை தர விஜய் சீமான் வாங்கிட்டு இருக்கார். அவர் வாங்கும் ஓட்டுகள் பெரும்பாலும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போகாத ஓட்டுகள்னு எடுத்துக்கிட்டாலும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் கமலஹாசன் பிரித்த ஓட்டுகளும் டிடிவி பிரித்த ஓட்டுகளும் மிக அதிகம். நான் ஐம்பத்தி நாலு சதவீதம் வாங்கினவங்க நாற்பத்தி ஆறு சதவீதத்துக்கு குறைஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சைட்ல இன்னும் குறைஞ்சிருக்கு. அதாவது ஒரு ஒரு அசம்பிளி தேர்தல்லையும் எண்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கினாங்க, எண்பத்தி மூணாயிரமாக அது இருபத்தொன்னுல குறைஞ்சுது, எண்பத்தி ஓராயிரமாக இருபத்தி நாலுல குறைஞ்சிருக்கு. சோ மக்களுக்கு திமுக இண்டி கூட்டணி மீது சலிப்பு இருக்கிறது. இது ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை தாண்டி, அதாவது இது சட்டசபைக்கு வர்றப்ப இது மாறும், இன்னுமே அதிகமாகும். சோ ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ங்கிறது தெளிவாக இருக்கிறது. சத்தியம் டிவி எடுத்த ஒரு இதுலயே மிகவும் டைட்டா இருக்கு. நூத்தி ஆறு அதிமுக, திமுக நூத்தி மூணு அதிமுகன்னு சொல்லி மீதி இழுபறின்னாங்க. அதிலே அவர்கள் சொன்னதே திமுக கட்சியினரும் எம்எல்ஏக்களும் கட்ட பஞ்சாயத்து செய்வதுதான் இந்த ஆட்சிக்கு மிகவும் எதிராக உள்ளது அப்படின்றாங்க. இப்ப அமைச்சர்கள் என்னென்னலாம் பேசியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதை தாண்டி கோர்ட்டுல நடக்கும் விஷயங்கள், சார் சனாதன வழக்கு நீங்களே தனியா ஒரு வீடியோ கூட போட்டிருக்கீங்க. ஈவேரா காலம் முன்பாக தொடங்கி தமிழர் மெய்யியல் மரபை இழிவு செய்வது என்பது இந்த கட்சியின் இது டிஎன்ஏவாக இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டியிருக்காங்க. இதை தாண்டி நேற்றைக்கு ஒரு பெஞ்ச் தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது உங்களுக்கு நம்ம பேசினதான் கிட்டத்தட்ட இருபதாயிரம் வியூ போயிருக்கு. மைனாரிட்டிகளை அப்பீஸ் செய்வதற்காக சட்ட ஐ மீன் ஜபக்கூடங்கள் பெரும் மக்கள் கூடுவதற்கு அங்க கூடிக்கிட்டு அவங்களுடைய மதத்தின் அந்நிய மதங்கள், அரபிய மதமாக இருக்கட்டும் அல்லது இஸ்ரேலிய மதமாக இருக்கட்டும், அந்த மதங்கள் கூடும் ஜபக்கூடங்களுக்கு எந்த அப்ரூவலும் இல்லாம என்ஓசி வச்சுக்கிட்டு என்ஓசி இல்லாம என்ஓசி வரலன்னாலும் ஒரு மாசத்துல கட்டிக்கலாம் அப்படின்னாங்க. சரி, ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இது மதமே விஷயம் இல்லை. ஒரு தெரு மக்கள் வசிக்கும் லே அவுட் போடுறதா இருந்தா பன்னெண்டு பத்து அடி பன்னெண்டு அடி முன்னாடி போட்டாங்க. இப்ப கார் வரணும்னு பதினெட்டு அடி இருந்தா கார்பரேஷன் அப்ரூவல் வரும். டிடிசிபி வேணும்னா இருபத்தி நாலு அடி. இப்ப ஒரு வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு அதிகபட்சம் நம்ம வீட்டுல இருக்கிற ஸ்கூட்டரோ காரோ இன்னும் யாரோ ஒரு ரெண்டு பேர் வரலாம் வருஷத்துக்கு, இல்ல ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலே ஒழிய. ஆனால் கமர்ஷியல் பில்டிங்னா சாயந்தரமான கடைக்கு வாங்குறதுக்கு பத்து காரு நாலு பத்து பைக்கு ரெண்டு காரு மூணு கார் வந்து அந்த தெரு அடங்கி போயிடும். அதே மாதிரி ஜபக்கூடங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ இருபத்தஞ்சு பைக்கு நாலு கார் வந்து அந்த தெருவே முடங்கிடும். இதை தாண்டி அந்த ஜபக்கூடத்துல ஐம்பது பேர் நூறு பேர் கூடுறாங்க. ஒரு கரண்ட் ஷாக்கோ தீயோ பிடிச்சா அவங்க வெளியில வந்தா வேகமா வர்றதுக்கு வாய்ப்புகள் சின்ன ரோட்ல ப்ராப்ளம். இந்த வண்டி நிறுத்தி அடைக்கக்கூடாது. இதனால் தான் இந்த விதிமுறைகள் இருக்கிறது. ரெசிடென்சியல் ஏரியால வழிபாட்டு கூடங்கள் வைக்கணும்னு சொன்னால் தாசில்தார் மற்றும் இது கலெக்டர் கொடுக்கணும்னு. ஆனால் சட்டவிரோதமாக இதை பாஸ் பண்ணதை நேற்றைக்கு மதுரை அமர்வில் இரண்டு நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் தடை செய்துள்ளது. ஏன்னா போன மாதம் தான் உச்ச நீதிமன்றம் கர்நாடகால இது அறுபது அடிக்கு மேல இருக்கிற ரோட்ல தான் மல்டி ரைஸ் பில்டிங் கட்டலாம் என்பதை மாற்றி அதுக்கும் மேலேயும் இப்ப கொடுக்கறதுக்கு எதிர்த்து தடை செய்துள்ளது. எனவே இது போல சட்ட அதே மாதிரி இதை எடுத்துக்கங்க, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் ஐ மீன் ஏழை மாணவர்கள் படிக்கிற ஸ்கூல்ல டீச்சர்ஸ் டெட்டு பாஸ் பண்ண வேண்டாம். அதாவது சிறுபான்மையினர் நடத்தினா என்ன சார், அங்க படிக்கிற ஏழை அரசு பள்ளியில படிக்கிற ஏழை மாணவனுக்கு கொடுக்கிற கல்வியும் அரசு உதவி பெறும் பள்ளியிலையும் ஒரே மாதிரி இருக்கணுமா இல்லையா? இந்த தே தே இந்த டெட் தேர்வு பாஸ் பண்ணணுங்கிறத கொண்டு வந்ததே திமுக காங்கிரஸ் கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்துல தான். அப்படி இருக்கிறப்ப இப்ப உச்சநீதிமன்றம் உறுதி செய்த பிறகு சிறுபான்மை கல்லூரியில நாங்க இது வேண்டாம்னா தமிழக மாணவர்களின் கல்வியை சிதைக்கிறீங்களா? சோ இதையெல்லாம் மக்கள் பார்க்கிறாங்க. கூட்டணி ஐ மீன் இதை தாண்டி உங்களுக்கு நீதிமன்றத்தில் பல்வேறு தீர்ப்புகள். சோ இது எல்லாமே மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க கேட்டீங்க திமுகக்கு ஓட்டு வருமானு. ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு முதல் எழுபத்தொன்னுல ஜெயிச்சாங்க, எழுபத்தி ஏழுல தோத்தாங்க, தொண்ணூத்தொன்னுல தொண்ணூத்தி ஆறுல ஜெயிச்சாங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தோத்தாங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல ஜெயிச்சாங்க. இதுவரை தொடர்ச்சியாக கருணாநிதி காலத்தில் இரண்டாவது முறை தொடர்ந்து ஜெயிச்சது இல்லை. எனவே இது ரெக்கார்டு எல்லாமே சொல்லுது, இதுதான் நிலைமை.
இன்னொரு விஷயம் நம்ம பார்த்திருப்போம், அதே மேடையில நம்ம கே பி முனுசாமி அவர்கள், அவர் வந்து பாஜக கூட்டணியை விரும்பாதவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்ட நபர் வந்து மோடி ஜிங்கிறாரு. கிட்டத்தட்ட அவர் வந்து பாஜக மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை அவ்வளோ அழகா வந்து அங்க வந்து விளக்குறையா சொல்றாரு. அடுத்தது அண்ணாமலை அவர்கள், ஆஹ் அவரும் வந்து என்னன்னா தான் கட்சி வளரணும், இவங்க இரண்டு பேருமே என்னன்னா தான் கட்சி வளரணும் அப்படின்னு இருந்தவங்க வந்து அங்க இருபத்தி ஆறுல முதலமைச்சர் வந்து எடப்பாடியார் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரவேற்புரை கொடுக்குறாரு. இந்த மாற்றங்களை எப்படி பாக்குறீங்க? அதுக்கப்புறம் நான் வந்து டிடிவி அவர்களும் இபிஎஸ் மோடி அவர்கள் பத்தி பேசுனதை கேட்டேன்.
இல்ல, விஷயம் என்னன்னு சொன்னால், சரி, எல்லா கட்சியினரும் தன் கட்சியை வளர்க்கறதான் பிரதானம்னு பார்ப்பாங்க. திரு கே பி முனுசாமி போன்றவர்கள் ஆஹ் கொஞ்சம் அந்த அந்த கட்சியில மிதவாதம், இந்த ஐ மீன் தீவிரவாதம்ங்கிற மாதிரி எதிர்ப்பை அவரும் இது சண்முகம் இவர் சண்முகம் போன்றவர்கள் பேசினார்கள். பட் ஒன்று ஒரு ஒரு தீர்மானம் கூட்டணின்னு எடுத்து விட்டால், அதாவது நம்ம இதுல கர்நா காங்கிரஸா இருந்தா ஹைகமாண்டும்பாங்க, இங்க வந்து இது அவங்க எடுத்துட்டா மற்றவங்கள் அடிபணிவாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி மக்களிடம் அந்த ஒற்றுமை இருக்கிறதா, அதுதான் பிரதானம். எங்கே சென்றாலும் இதுவரை கடைசியாக எடுக்கப்பட்டுள்ள பெரும்பாலான நடுநிலை சர்வேக்கள் எல்லாமே அதிமுக பாஜக கூட்டணியின் வளர்ச்சியை நன்றாக காட்டுகிறது. ஒன்னே ஒண்ணு, ஜோசப் விஜய் கட்சிக்கு இளைஞர்கள் அதிகமாக இருந்தது போன்றது இருந்தது. ஆனால் கரூருக்கு பிறகும் அண்ணாமலையும் திரு இபிஎஸும் கொடுத்த ஆதரவுக்கு பிறகு அது வீழ்ந்தது பிறகும் ஜனநாயகம் படம் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மாதமாக எந்த ஒரு வேலையும் செய்யாம அந்த படம் எப்படியா ரிலீஸ் ஆயிடணுமா, அது ஒண்ணுதான் தனக்கு பொழப்பு, தனக்கு தமிழக மக்கள் முக்கியம் இல்லை என்பது போல ஒதுங்கி இருக்கிறார்கள். ஏன்னா இருபத்தி ஏழாம் தேதி தீர்ப்புன்னு நேற்று கொடுத்திருக்காங்க. அதுக்கு எதிர்த்தாப்புல அப்பீல் உச்ச நீதிமன்றம் போனால் பிப்ரவரி இருபத்தஞ்சுக்குள்ள வரலன்னா அந்த படம் திமுக போய் கேஸ் போட்டா எலெக்ஷன் வரைக்கும் ஏப்ரல் வரைக்கும் வராம கூட போக வாய்ப்புண்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடியை பற்ற எடுத்த படத்தை எதிர்த்து காங்கிரஸ் ஓட்டு போட்டு எலெக்ஷன் முன்னாடி ரிலீஸ் பண்ண விடல. ஏன்னா அந்த படத்துல அவருடைய கேரக்டர் பேரே தவெக என்று வரும் வருவது போல தளபதி ஏதோ ஒரு வச்சிருக்காங்கன்னு சொல்லி வருது. அதை தாண்டி அதுல பிரச்சாரம், அவருடைய கொடி சின்னம் இதெல்லாம் இருக்கிறதுனால அவர் அந்த படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும்னு வருது. இன்னொன்னு, அந்த படத்தை தயாரித்த அந்த தயாரிப்பாளர் இதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு படம் தான் தயாரிச்சிருக்காரா, ரெண்டுமே ஒரு கோடி ரூபாய் பட்ஜெட்ல, இது ஐநூறு கோடின்னு உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துல சொல்லி இருக்காங்கன்னா இதுல ஹவாலா பின்புலம் இருக்கிறதா? இதை தாண்டி வேலூர் சிஎம்சி ஆஸ்பத்திரியில ஒரு கேரளாவை சேர்ந்த மருத்துவருடைய வீட்டுல முப்பது கிலோ உயர்தர அஞ்சு கஞ்சாவும் இருபது கிராம் மெத்தும் பிடித்த போது அதை எந்த ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணுங்கிறதுல இடி அதிகாரிகளை கலைக்கழிச்சாங்க. இதை தாண்டி அந்த டாக்டரை கேரளால கைது செய்த பொழுது அவர் தனக்கும் விஜயுடைய ஜான் ஆரோக்கியசாமிக்கும் நட்பும் இரண்டு பேருக்கும் வெளிநாட்டு நிதிகள் வருவதையும் சொல்லியுள்ளதாக பத்திரிகைகளில் பரவலாக தகவல் இருக்கு. சோ விஜயுடைய இறங்கு முகம் வர வர திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் காங்கிரசுக்கு அதிகமாகும். இதுல இன்னொன்னையும் பார்க்கணும், பீகார்ல பிஜேபி கூட்டணிக்கு மிக வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் அங்கிருந்து போன முறை வெளியேறி சென்றிருந்த ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் கட்சியும் ஜிதா ஜிதேராம் மஞ்சியுடைய கட்சியும் உள்ள வந்ததுதான் காரணம். ஏன்னா திரு தேஜஸ்வி யாதவுக்கும் காங்கிரஸுக்கும் போன முறை வந்த ஓட்டை விட அதிகம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட அங்க அறுபது லட்சம் பேர் எஸ்ஐஆர்ல எடுத்தும் கூட அவங்க ஓட்டு குறையல, கமிட்டட் ஓட்டர்ஸ் போக மாட்டாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திரு ராகுல் காந்தியும் அவரோடு கூட்டணி இந்தி கூட்டணியைச் சேர்ந்த சில முக்கியமான கட்சிகள், தமிழ்நாடு இல்ல அதுக்கு வெளியில, மக்களிடம் மோடி அமித்ஷா வந்தால் அரசியல் சட்டத்தையே அழித்து விடுவார், ஒழித்து விடுவார்கள், தலித் மக்களுக்கும் முஸ்லிம் மைனாரிட்டி மக்களுக்கும் பாதுகாப்பே இருக்காது அப்படின்லாம் பிரச்சாரம் செய்ய பெருவாரியாக இந்த இரண்டு சமூகங்களும் பாஜகவிற்கு சில மாநிலங்களில் எதிர்ப்பாக போனார்கள். ஆனால் அதே மாநிலங்களில் மீண்டும் தேர்தல் வந்த பொழுது தலித் மக்கள் சொன்னது என்னன்னா, இந்த பதினோரு வருடங்களில் எங்களுக்கு ஃப்ரீயாக உஜாலா திட்டத்தில் கேஸ் கிடைத்துள்ளது, எங்களுக்கு காங்கிரீட் வீடு கட்டுறதுக்கு பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனால நாலு கோடி வீடு வந்திருக்கு, அதுல ஒரு கோடிக்கும் மேல தலித்துகளுக்கு வந்திருக்கிறது, வீடுகளுக்கு குழாய் குடிநீர் வந்திருக்கு. இதையெல்லாம் கொடுத்த மோடிஜியை நாங்கள் அவர்கள் சொன்ன போலி பிரச்சாரத்தை நம்பி போட்டோம், நாங்க இதற்கு ஃபீல் பண்ணி மோடிக்கு அதிகமாக ஓட்டு போடுகிறோம் என்று சொன்னதுலதான் பீகார்லையும் மற்ற இடங்களிலும் ரிசர்வ் தொகுதியில் மிக அதிகமாக பாஜக ஜெயிச்சிருக்கு. சோ தமிழகத்திலும் இந்த பிரச்சாரத்தை எடுத்துட்டு போனோம். நேற்றைக்கும் நீங்க பார்த்தால் திமுக கூட்டணியில் பத்து வருடங்களாக தொடரும் தனியரசு இங்க வந்திருக்கார், ஜெகன்மூர்த்தி இங்க வந்திருக்கார், திரு ஜான் பாண்டியன் வந்திருக்கார். சோ பட்டியல் சமூகம் அனைவரும் இங்க ஒண்ணு சேர சேர, இன்னும் சொல்ல போனால் இப்ப நேத்தைக்கு கூட திரு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஜாமீன் நீட்டிச்சிருக்காங்க. ஆனால் இன்னும் ஏர்போர்ட் மூர்த்தி உள்ள இருக்கார் குண்டா சட்டத்துல. கிட்டத்தட்ட அதே நீதிபதி கிட்ட தான் போன முறை வந்ததாக ஞாபகம். அதாவது அவர் வெளியே வந்தால் திருமாவளவன் அவர்கள் பறையர் சமூகத்துக்கு துரோகம் செய்வதை திரு ஏர்போர்ட் மூர்த்தி காட்டுகிறார் என்பதால் இந்த ஆட்சியும் இவங்க ஏஜி எல்லாம் அந்த நீதிபதியிடம் அவருடைய குண்டா சட்டத்தை ரத்தை தடை செய்ய அஞ்சு மாசமா உள்ள இருக்கார். சோ இது எல்லாமே எஸ்சி மக்கள் பெருவாரியாக பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு வரும் என்பதையும் உறுதி செய்கிறது. சோ நீங்க இந்த தலைவர்கள் பேச்செல்லாம் யோசிக்கவே வேண்டாம் சார். தலைவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பீச்சை பார்த்து மக்கள் ஓட்டு போடுறதுங்கிறது குறைவு. பொதுவாரியாக மக்களிடம் கொண்டு செல்வது எப்படி ஒரு அண்ணாமலையுடைய இது ஜன யாத்திரை போனது. திரு இபிஎஸ் அவர்கள் நூத்தி முப்பது இதை நூத்தி தொண்ணூறு இடத்துக்கு போயிருக்கார். இதையெல்லாம் தாண்டி I T sector, I T wing work பண்ணணும். பெருவாரியாக இது போன்ற மோடிஜி போல நமது நிர்மலா சீதாராமன், பியூஷ் கோயல், அது தவிர முருகன்ஜி, திரு இவர் அண்ணாமலை போன்றவர்கள் மக்கள்கிட்ட கொண்டு போகணும். இன்னும் கூட்டணியை சேர்ந்த டிடிவி நேத்துக்கு நீங்க பாத்தீங்களா, நீங்களே சொன்னீங்க டிடிவி மிக அழகாக எடுத்துக்காட்டினார். அதை விட இபிஎஸ் இன்னும் சொன்னார், எப்படியா வைகோவை வச்சுக்கிட்டு நீங்க எங்களை கேட்கறீங்கன்னு கேட்டார்.
அதான் காணொலி ரீதியான கேள்வியா. ஆஹ் சோ அமமுக பெரிய இதா இருந்தது போன சட்டமன்ற தேர்தல்ல சேர்த்துக்காதனால பல தொகுதிகள்ல வந்து இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதியில வந்து அதிமுகவுக்கு ஒரு இழப்பா ஏற்பட்டது. இன்னைக்கு அமமுக வந்திருக்காங்க பங்காளி சண்டைன்னு ஆஹ் பிரஸ் மீட்லயே வந்து பிரஸ் வச்சு செஞ்சிருக்காரு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இது அரசியல் களம் இப்ப எப்படி மாறி இருக்கு, எப்படி சூடு பிடிச்சிருக்கு? என்டிஏ கூட்டணி இப்ப முந்திருக்காங்க, நாங்க கூட்டணி உறுதி செஞ்சுட்டோம்னு ஒரு படி மேல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேர்தல் ஒரு அஞ்சு இதை வந்து தேர்தல் அறிக்கையா வந்து வாக்குறுதிகள் வந்து எடப்பாடி அவர்களால் கொடுத்திருக்காரு. ஸோ இப்ப களம் எப்படி இருக்கு தமிழகத்துல?
இல்ல, அந்த அறிக்கை, அதாவது திமுக என்ன செய்யுமோ எதிரி எடுக்கும் ஆயுதத்தை நானே எடுப்பேன், அதை முன்னாடி வேற எடுத்துறாரு. இப்ப திமுக அந்த அறிக்கையிலிருந்து எதை காப்பி அடிச்சாலும் அது ஏற்கனவே சொல்லி செஞ்சு காட்டினவங்க அவங்கன்னு ஆயிடும். இவங்க இன்னைக்கு வரைக்கும் அனைத்து ரேஷன் கார்டுக்கும் ஆயிரம் ரூபான்னு சொன்னதுல இன்னைக்கு வரைக்கும் அனைத்து கொடுக்கல. நீ முதலில் ரெண்டு கோடி ரெண்டு கோடி முப்பது லட்சம் கார்டுல ஒரு ஒரு கோடி பேருக்கு கொடுத்தாங்க. இப்போ ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் சேர்த்திருக்காங்க. சரி, இந்த இலவசங்களில் எனக்கு முழுமையான உடன்பாடு இல்லை என்றாலும் எதிரிகள் எடுக்கும் ஆயுதத்தை நீ எடுக்கலைன்னா நீ தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமம். சோ இதை அழகாக எடுத்திருக்கார். இதை தாண்டி சார், மத்திய அரசோடு சேர்ந்து ஆட்சி செய்தால் தமிழ்நாட்டுக்கு பதினோரு மெடிக்கல் காலேஜ் கிடைச்சிது. அத்தனையும் கவர்மெண்ட் காலேஜ். கவர்மெண்ட் காலேஜ்ல போய் ஒரு மாணவன் சேரணும்னு சொன்னா வருஷத்துக்கு உள்ளூர் மாணவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும். வெளியூர் மாணவனாக இருந்தால் இதையும் சேர்த்து ஒரு லட்சத்துல இருந்து ஒன்னே கால் லட்சம் ரூபாயில ஹாஸ்டலோட முடிஞ்சிடும். இன்னைக்கு ஐயா ஜெகத் ரட்சகன் நடத்துற காலேஜா இருக்கட்ல, காலேஜ்ல ஒரு மாணவன் தற்கொலை, ஐ மீன் வேறொரு மாணவன் கிடைக்கலன்னு தற்கொலை பண்ணிக்கிட்டப்போ அவருடைய கல்லூரியில் படிக்கிறவன் எனக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒன்றரை கோடி ஆகும்னா, இப்ப ஒன்றரை கோடி கொடுத்து இந்த திமுக வந்த நாலு வருஷத்துல ஒரு இருநூறு சீட்டு உயர்ந்திருக்கு. யாருக்கு உயர்ந்திருக்குன்னா திரு ஜெகத் ரட்சகன் காலேஜ், ஏவாவேலு காலேஜ், இன்னொரு பிரைவேட் காலேஜ்னு இருக்கு. ஆனால் இவருடைய காலத்தில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கப்பட்டது. இது அதுக்கு தாண்டி இது அங்க எய்ம்ஸ் மிக அருமையாக எழுந்து விட்டது. கிட்டத்தட்ட இந்திய அளவில் மிகவும் பெரு ஐ மீன் பெரு பெரிதான மிக அற்புதமான ஒரு மெடிக்கல் காலேஜ் எய்ம்ஸ் எழுந்திருக்கிறது. நேற்றைக்கு அதை பத்தியும் உளறி இருக்காங்க. எய்ம்ஸ் என்னாச்சுன்னு கேளுங்க. ஐயா, திமுகவுடைய வாக்குறுதியில நாங்கள் வந்தால் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி மதுரையில துவங்குவோம், தோட்டக்கலை யூனிவர்சிட்டி கிருஷ்ணகிரியில தொடங்குவோம். நீங்க ஒத்த செங்கலை கூட நீங்க தூக்கல. அதனால மக்கள் இதையெல்லாம் இந்த பிரச்சாரத்துல நம்ம கொண்டு போன அத்தனையும் வீடியோவாக இருக்கிறது. கூட்டணி ஜெல் இதையெல்லாம் தாண்டி சார், ரெண்டு கட்சிக்கும் சராசரியாக ரெண்டு கூட்டணிக்கும் இது அதிமுக கூட்டணிக்கு இன்னைக்கு கமிட்டட் ஓட்டர்ஸ்னு எடுத்தா முப்பத்தெட்டு சதவீதம், திமுகக்கு முப்பத்தி மூணு சதவீதம். ஆனால் புளோட்டிங் ஓட்டர்ஸ்னு இருக்கிற இந்த பத்து சதவீதம் அதில் எந்த அளவிற்கு ஜெயிக்கிறீர்களோ, இதை நாற்பத்தி ரெண்டு சதவீதம் முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டு கொண்டு போயிட்டால் குறைந்தபட்சம் நூத்தி எண்பது சீட் ஜெயிக்கலாம். இன்னைக்கு நிலைமை எப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வெற்றி பெற்ற கூட்டணி நூத்தி நாற்பத்தஞ்சு சீட்டும் தோல்வியுற்றது தொண்ணூறு சீட்டும் இருந்துச்சு. நூத்தி நாற்பது தொண்ணூத்தி நாலோ என்னமோ இருந்துச்சு. அந்த நிலையில இந்த முறை இப்ப நிலைமையில இருக்கிறது. ஆனால் இன்னும் பிரச்சாரத்தை வலுக்கொண்டு சென்றால் நூத்தி எண்பதுல இருந்து இருநூத்தி பத்துன்னு இபிஎஸ் சொல்லி இருக்கார், அதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால கண்டிப்பாக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நாளுக்கு நாள் திமுக தமிழர் விரோதமாக என்னெல்லாம் செய்ய முடியுமோ செஞ்சிருக்காங்க. சார், நூறு வருஷத்துக்கு பழைய பில்டிங் இருந்தால் அது ப்ரொடெக்டட் மான்யூமெண்ட். ஆனால் எல்லா கோயில்களும் இங்க இருக்கிறது சோழர் காலத்துல இருந்து இருக்கிறது எல்லாத்தையும் இன்னும் அந்த லிஸ்ட்லயே சேர்க்காம இருக்காங்க. இது திருவண்ணாமலையில பழைய மண்டபம் ஒண்ணு இடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க இருந்து நானூறு மீட்டர்ல கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டி நிறுத்தப்பட்டிருக்கு. சோ இது போல ஒரு ஒரு விஷயத்திலும் கோயில் மெட்ரோ கட்டணும்னா கோயில் அடிக்கிறேன்றாங்க. இதுல ஒயிட் ரோட், மவுண்ட் ரோடு பக்கத்துல ஒயிட் ரோட்ல இருக்கட்டும், வளசரவாக்கத்துல இருக்கட்டும், ஆனா எந்த ஒரு தனியா மாற்று மதங்களை யோசிக்கல. சோ இந்த திமுக ஆட்சி என்பது தமிழருக்கு விரோதமானது, தமிழை அழிப்பதற்குத்தான் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கு. கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகள் மூடப்பட்டுள்ளது. அப்புறம் ஆனால் இருநூத்தி எண்பது இதுதான் சிபிஎஸ்இ பள்ளிகள் ரெண்டாயிரத்தி எட்டு வாக்குல இருந்தது, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பள்ளிகளா மாறி இருக்கு. அதுல நாற்பத்தஞ்சு சதவீதம் திமுகவினர் தான் நடத்துறாங்க. ஆனா ஒண்ணு, அதையும் வச்சு இவங்க போட்ட பராசக்தி டமால்னு ஆயிடுச்சு. சி பராசக்தியில பொள்ளாச்சி சம்பவத்தை காட்டுறாங்க, இருநூறு பேர் செத்ததா சொல்றாங்க. அந்த பொள்ளாச்சி சம்பவத்தில் அன்றைய நேரத்தில் அங்க தமிழகத்தை சேர்ந்த கிறித்துவ ஓய்வு பெற்ற கிறித்துவ ஐஏஎஸ் அதிகாரி, அப்போ அந்த நேரத்துல அறுபத்தெட்டுல அவர் ஆர்மியில அந்த ரெஜிமெண்ட்லயே இருந்தவர். அங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன் சப் இன்ஸ்பெக்டருடன் எரிக்கப்பட்ட பிறகு ராணுவம் வந்து பத்து பேர் கொல்லப்பட்டார்கள் என்று கிளாரிபிகேஷனை இந்து பத்திரிகைகள் கொடுத்திருக்காங்க. சோ பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் மிக தெளிவாக இன்னைக்கு மீடியா உடைக்கிறது. அதற்கு நமது பி குருஸ் போன்ற சேனல்கள் மிகவும் உதவுகிறது. மக்களே, பி குருஸை சப்ஸ்கிரைப் செய்து லைக் போட்டு தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். ஏன்னா சில ஸ்ட்ரைக் அடிச்சு இப்பொழுதெல்லாம் வியூ குறைஞ்சு வரா மாதிரி இருக்கு. எனவே இதையும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமா நேரம் உங்க தளத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.